Hey hello guys, welcome to Bad Story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரேபிட் மூவி ப்ரெசென்ட்டில் வெளிவந்த மட்கனிக்கா மட்கான்னு சொல்லிட்டு எபிசோடு 7 and 8 தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் 1லேருந்து 6 வரைக்கும் நம்ம சேனல்லே போட்டாச்சுங்க. அது ரொம்ப நல்லா இருக்கிறதால ஸோ அதை தொடர்ந்து அதனோட அடுத்த வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். சரி ஓகே காய்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டன் ஆல் அவிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷன்லாம் காட்டும். வாங்க காய்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீனில் ஒரு இருட்டான டைம்ல தாங்க காட்டுறாங்க. அங்கே பார்த்தோன்னா ஒரு கொல்லைக்கு நடுவில் நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு அந்த ஜக்கா இருக்கான் இல்லையா, அவன் உட்காந்து புலம்பிட்டு இருக்கான். இந்த மட்கனி அண்ணி ஏன் இவ்வளோ நேரம் ஆகுது வரத்துக்கு, எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இவன் பேசிட்டே இருக்கும்போது இதே டைமுக்கு நம்ம ஹீரோன் என்ன பண்ணுறாங்கன்னா கையில் ஒரு மெட்ரோமாஸ் லைட் எடுத்துட்டு அந்த இருட்டில் கொல்லைக்குள்ளே நடந்து வந்துட்டு இருக்காங்க. இப்படி வந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, எப்போ பார்த்தாலும் கூப்பிட்டுட்டே இருக்க காலையில நைட்லேருந்து அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, ஏன் நீ கோச்சிக்கிறீங்க, வரத்துக்கு இவ்வளோ லேட்டா அப்படின்னு சொல்லி இவன் கேட்கும் போது அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமா எல்லாத்தையும் தூங்க வச்சுட்டு வர வேணாமா, எப்போ பார்த்தாலும் என்னை கூப்பிட்டுட்டே இருக்க, நான் என்ன சொல்லியிருக்கேன், எப்பயாச்சும் ஒரு முறை தானே மேட்ரு பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், நீ என்ன அடிக்கடி கூப்பிட்டுட்டே இருக்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, ஆமா நீ நான் என்ன பண்றது, உங்களுக்காக செய்யற வேலை ரொம்ப பெருசு இல்லையா, ஸோ அதனால நீங்க எனக்காக கொஞ்சம் இறங்கி தான் வந்தாகணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களும் கொஞ்சம் திரு திருன்னு முழிக்கிறாங்க. சரி நீங்க இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி, வாங்க நம்ம வந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ பக்கத்துல நெருங்கி உட்காந்து அவளை கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களும் சும்மா இல்லைங்க, அவனை கிஸ் பண்ணி செம்மையா மூடி ஏத்திட்டே இருக்கும் போது இப்போ இந்த இடத்துல ஒரு செம்மையான மேட்டர் சீன் நடக்குங்க. அந்த வயக்காட்டுல அந்த கட்டில வச்சு நம்ம ஹீரோனியை வேற லெவலில் அவன் மேட்டர் பண்ணுவான். இந்த சீன் செம்ம ஆட்டாவே இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே போகும். இப்படி அவங்கள மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ மறுநாள் காலையில தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோட தங்கச்சி என்ன பண்றாங்கன்னா கையில பக்கெட்ல ஒரு தண்ணி பிடிச்சிட்டு வரும்போது அந்த இடத்துக்கு ஹீரோனி கையில சாப்பாடு எடுத்துட்டு வராங்க. வந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏ இந்தா இதுக்கு எடுத்துட்டு போயிட்டு உங்க அண்ணனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வா அப்படி சொல்லும்போது, ஐயோ அண்ணி எனக்கு வீட்டுல நிறைய வேலை இருக்கு, அந்த வேலையெல்லாம் நான் பாக்குறேன், நீங்க போய் கொடுத்துட்டு வாங்க அப்படி சொன்னதுக்கு அப்புறம் சரி வீட்டு வேலையெல்லாம் ஒழுங்கா செய்யி, நான் போயிட்டு உங்க அண்ணனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவ என்ன சொல்லனா, சரிங்க அண்ணி தலையில துணி போட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோனையும் முக்காடு போட்டுட்டு அங்கிருந்து நடந்து போறாங்க. இவங்க இப்படியே நடந்து போயிட்டே இருக்கும்போது இப்ப அந்த இடத்துல ரெண்டு பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஹீரோனியை பத்தி கிண்டல் பண்றானுங்க. அவனுக்கு என்ன சொல்றானுங்கன்னா, ஏ இங்க பத்தியா யார் வராங்கன்னு, மட்கனி பாபி வராங்க அப்படி சொல்லும்போது அதுல இன்னொருத்தன் என்ன சொல்றான்னா, ஆமாடா அவங்க தடிக்கு விழுந்துட போறாங்க, யார்ட்டாச்சும் உங்க தடி இருந்தா கொடுங்கடா அப்படி சொன்னதுக்கு அதுக்கு இன்னொருத்தன் என்ன சொல்றான்னா, வேணாண்டா அவங்கள்ட்ட தான் மட்கனி இருக்கு இல்லையா, அதான் தேங்காய் இருக்கு இல்லையா, கீழே விழுந்தாலும் அதை தாங்கி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க ரெண்டு பேரும் டபுள் மீனிங்ல அவங்களை கலாய்க்கும் போது நம்ம ஹீரோனி அதெல்லாம் கண்டுக்காம அவங்க மட்டும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோன்னா நம்ம ஹீரோ கடையில உட்காந்து துணி தச்சிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஹீரோனி வராங்க.
ஹீரோனை பார்த்த உடனே ஹீரோ என்ன சொல்றனா, ஏ நீ எங்க இங்கே சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்க, ஆமா என் தங்கச்சி எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவ தண்ணி பிடிச்சி கையெல்லாம் வலிக்குது, அவள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும்னு நான் தான் அவனை விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி நீ இந்த மாதிரி ஏன் இங்கே வர, இது மாதிரி எல்லாம் வராது அப்படின்னு இவர் சொல்றாரு. அதுக்கு அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஏன் என்னை பார்த்தா உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா, எதுக்காக என்னை வர வேணான்றீங்க, இல்லை இந்த ஊர் மக்கள் ஒன்று பார்த்தாங்கன்னா கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே பொண்டாட்டியை போட்டு வேலை வாங்கிட்டு இருக்கான்னு ஊர் மக்கள் தப்பாக பேசுவோம், அதனால தான் நான் அவனை வர வேணான்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நான் உங்களை பற்றி கவலைப்படுறேன், நீங்கள் என்னன்னா ஊர் மக்களை பற்றி கவலைப்படுறீங்க, அதெல்லாம் விடுங்க, சரி வாங்க சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அவரை உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்குறான். இப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கும்போது இவ என்ன பண்ணுவானா, அவருக்கு ஊட்டி விடும் போது அவரும் இவளுக்கு ஊட்டி விடுறாங்க. இப்படியே ஊட்டிட்டே இருக்கும்போது ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு மாதிரியா லிங்க் ஆகி செம்மையா மூடாயிடுறாங்க. மூடானவங்க அந்த கடையிலே செம்மையா மேட்டர் பண்ணுவாங்க. இந்த எபிசோடு முடிகிற வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ற சீன்ஸ் எல்லாம் செம ஆட்டாவே காட்டுவாங்க. அந்த அளவுக்கு ஹீரோ ஹீரோனி பண்ற சீனை அவ்வளோ ஆட்டாவே இருக்குங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த எபிசோடு முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா இதனோட அடுத்த வீடியோ பார்த்தரலாம். இப்போ இந்த வெப் சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்லாம் பார்த்தோன்னா நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு அந்த ஜக்கா இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணானா சைக்கிள் ஓட்டிட்டு வந்துட்டு நேராக ஹீரோனியோட வீட்டு வாசல்ல நின்றுட்டு மட்கனி பாபி இருக்கீங்களா அண்ணன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டே இருக்கும்போது இப்போ நம்ம ஹீரோட தங்கச்சி என்ன பண்ணாங்கன்னா வெளியே வராங்க. வந்த உடனே இவர் என்ன கேட்குறாருன்னா, ஆமா அண்ணன் நீ இல்லையா வீட்டில் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்கண்ணா அவங்க ரெண்டு பேரும் வெளியே போயிருக்காங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி இவ கேட்குறா. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இல்லை அவங்கள சும்மா பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லும் போது இப்போ இவ என்ன பண்ணோன்னா மனசுக்குள்ளே நினைக்கிறா, சரி இவரை வச்சு இன்னைக்கு நம்ம காரியத்தை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவ என்ன பண்ணோன்னா கொஞ்சம் வாங்கல அவங்கள்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு அவனுடைய கையை பிடிச்சி தரத்தரன்னு இழுத்துட்டு பெட்ரூம்குள்ள போறான். போனவன் என்ன பண்றானா இவரை பிடிச்சி தடவும் போது இப்போ அவர் என்ன கேட்குறாருன்னா, நீ என்ன பண்ற என்னை விடு அப்படின்னு சொல்லும்போது, நீங்க தயவு செய்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, இங்க யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க அப்படி சொன்னதுக்கப்புறம் இப்போ அவன் மனசுலேயே ஒரு சந்தோஷம் வந்துடுதுங்க. அதுக்கப்புறம் என்ன, அவன் அந்த கட்டில படுக்க வச்சு இவ செம்மையா கிஸ் பண்ணிட்டே இருக்கும்போது அவனுக்கு மூடாயிடுதுங்க. இப்போ அவன் என்ன சொல்லுவானா, எனக்கு மேலழகு பெருசாகணும், அதனால அந்த அளவுக்கு நீ எனக்கு வேலை செய்யணும்னு சொல்லிட்டு அவன் கூட சேர்ந்து செம்மையாவே மேட்டர் பண்ணுவாங்க. அவனும் சும்மா இல்லைங்க, அவளை கட்டில திருப்பி போட்டு படுக்க வச்சு மேலே உட்காந்துட்டு செம்மையா மேட்டர் பண்ணிட்டே இருக்கும்போது இவ என்ன சொல்லுவா, நீ கீழே பண்ணது போதும், எனக்கு மேலே தான் கொஞ்சம் பெருசாகணும், ஸோ கொஞ்சம் மேலே பண்ணு சொல்லிட்டு அவளோட மேலழகை போட்டு செம்மையாக போட்டு கசக்குவாங்க. இந்த சீன்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே இருக்குங்க. அந்த அளவுக்கு ஆட்டம் எடுத்திருப்பாங்க. தன்னுடைய அண்ணன் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து பண்ற சீன்ஸ் எல்லாம் வெறித்தனமா இருக்குங்க. அவனும் தன்னுடைய ஃப்ரெண்டோட தங்கச்சி எல்லாம் பார்க்க மாட்டாங்க, வேற லெவலில் மேட்டர் பண்ணுவான். இப்படி இவங்க மேட்டர் பண்ணிட்டே இருக்கும்போது இப்போ வெளியில தாங்க காட்டுறாங்க. வெளில பார்த்தோன்னா நம்ம ஹீரோனி வந்துடுறாங்க. வந்தவங்க என்ன பண்றாங்கன்னா நம்ம ஹீரோட தங்கச்சி பேரை விட்டு கூட்டிட்டு இருக்காங்க. இப்படியே கூட்டிட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோனிக்கு ஏதோ ஒன்று சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஏ உள்ள என்ன பண்ற, நீ வெளியே வரியா இல்லையா, இல்லை நான் உங்க அண்ணனை கூப்பிடவா அப்படின்னு சொன்ன உடனே இப்போ அவன் என்ன பண்ணான்னா டக்குன்னு வெளியே வருவா. ஏன் நீ சும்மா தேவையில்லாம கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது என்ன சத்தம் உள்ள யாருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ உள்ள பார்த்தோன்னா நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு வெளியே வருவான். அவனை பார்த்த உடனே இவளுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுது. நீ என்ன பண்ற, நீ பண்றதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம், நான் இது உங்க அண்ணன்ட்ட சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லணும்னா, சொல்லுங்க, நீங்க இந்த விஷயம் அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா நான் அப்புறம் வேற மாதிரியெல்லாம் முடிவு எடுக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் அது உங்களுக்கு தான் பிரச்சனையை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ என்ன பண்ணுவா, கோவமா உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நேராக போயிட்டு துணி எடுக்கிற இடத்துல நின்றுட்டு நம்ம மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டோமோ எனக்கு தோணுது, இப்போ கொஞ்ச நாளாக எனக்கு காதில் எப்போ பார்த்தாலும் மேட்ரு பண்ணுற சவுண்டாகவே கேட்குது, இதெல்லாம் என்னோட தப்பு தான், என்னால் தான் எல்லாத்தோட வாழ்க்கையும் வீணாகுது அப்படின்னு இவ யோசிச்சுட்டே இருக்கும்போது இந்த சீன் எப்படியே கட் பண்ணிட்டு இந்த ஹாஸ்பிட்டலில் தாங்க காட்டுறாங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு ஒருத்தன் உட்காந்துட்டு அவன் என்ன யோசிக்கிறான்னா, அன்னைக்கு ஹீரோ கிட்ட இந்த ஜக்கா எப்படி அவனோட மனைவி பற்றி நல்லதாக சொன்னா ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவன் என்ன பண்ணுவான்னா டாக்டர்கிட்ட போயிட்டு, டாக்டர் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், என்னோட ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனை டாக்டர் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவங்க என்ன கேட்பாங்கன்னா, முதல்ல பிரச்சனை என்னன்னு சொல்லு, அப்பதான் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு அந்த டாக்டர் சொல்றாரு. அதுக்கு இவன் என்ன சொல்றான்னா, என்னோட ஃப்ரெண்டுக்கு ரெண்டு மாங்காவும் ரொம்ப பெருசா இருக்கு, அதை சின்னதாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த டாக்டர் என்ன சொல்லுவாருன்னா, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ அதை சும்மா கை வச்சு அழுத்திட்டே இருந்தனா அது பெருசாக தான் ஆகும், நீ அதை அப்படியே விட்டுரு, அது எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, அட டாக்டர் அது அப்பையிலேருந்து அப்படியே தான் இருக்கு, அதை சின்னதாக ஆக்கிறதுக்கு மட்டும் ஏதாச்சும் மாத்திரை இருந்தால் கொடுங்க சொல்லும்போது அதுக்கு அந்த டாக்டர் என்ன சொல்றாருன்னா, அதுக்கு மாத்திரை மருந்தெல்லாம் கொடுக்க முடியாது, நீ அவங்கள இங்கே கொண்டு வா, அதை நான் பார்க்கணும், அப்பதான் அதை சரி பண்ண முடியும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி டாக்டர் நான் போய் அவங்கள கூப்பிட்டு வரேன் அப்படின்னு இவர் கிளம்பிடுறாரு. இப்படியே இந்த சீனை எப்படியே கட் பண்ணா இப்போ இவன் என்ன பண்ணுவான்னா நேராக நம்ம மட்கனியோட வீட்டுக்கு தாங்க போகிறான். போனவன் அவனோட ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஹீரோனி வராங்க. அவர் இங்கே இல்லை, ஒரு வேலைக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது, சரி அண்ணி நான் உங்களை பார்க்க தான் வந்தேன், உங்களுடைய காய் ஏன் இவ்வளோ பெருசாக இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு வேற வேலை கிடையாதா, எப்போ பார்த்தா என்னோடதுல தான் உனக்கு கண்ணா இருக்குமா அப்படின்னு சொல்லி இவங்க கேட்குறாங்க. இதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, என் ஃப்ரெண்டு உன்னோட வீட்டுக்காரர்கிட்ட நல்ல விஷயமா சொல்லும் போதே நான் நினச்சேன் அவனுக்கு நீ ஏதோ ஒன்று கொடுக்குறேன்னு, ஸோ அது எனக்கும் கொடு, நான் இந்த விஷயத்த மறைச்சிட்றேன் அப்படி சொன்னதுக்கப்புறம் நம்ம ஹீரோனியும் அவனுக்கு கண்ணை காட்டிட்டு பெட்ரூமுக்கு போயிடுறாங்க. இவனும் பின்னாடியே போயிட்டு அவங்க கூட சேர்ந்து செம்மையாவே மேட்ரு பண்ணுவாங்க. இந்த எபிசோடு ஃபுல்லாகவே வேற லெவலில் மேட்ரு நடக்கும். உள்ளே போனவன் அவங்கள கட்டில படுக்க வச்சு செய்கிற சீன்ஸ் எல்லாம் செம்ம ஆட்டாவே எடுத்திருப்பாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் செம்மையாவே மேட்ரு பண்ணிட்டே இருக்கும்போது இப்போ கொஞ்ச நேரத்தில் செம்ம மழை பெய்ய ஆரம்பிக்கும். இப்படியே மழை பெஞ்சிட்டே இருக்கும்போது இப்போ அந்த மழைக்கு பயந்துட்டு யார் யார் அங்கே வந்திருப்பாங்கன்னா நம்ம ஹீரோ, ஹீரோட தங்கச்சி, அதுக்கப்புறம் அவளோட ஃப்ரெண்டு 3 பேரும் ஒதுங்கும் போது இப்போ உள்ள பார்த்தோன்னா நம்ம ஹீரோனி வேற லெவலில் கத்திட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க சத்தமாக மேட்ரு பண்ணும்போது உடனே ஹீரோ என்ன சொல்லுவாருன்னா, உள்ள என்ன நடக்குது, என்ன பண்றீங்க எங்கன்னு சொல்லிட்டு இப்போ கதவு போட்டு அவர் தட்டிட்டே இருக்கும்போது உள்ள பார்த்தோன்னா நம்ம ஹீரோனி டப்புன்னு எழுந்துடுறாங்க. எழுந்தவங்க என்ன பண்றாங்கன்னா பயத்துல அழுவ ஆரம்பிச்சிடறாங்க. நான் ஒரு தப்பை மறைக்கிறதுக்கு இன்னொரு தப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டேன், இப்படியே தப்பு தப்பா பண்ணிட்டு இப்போ ஒரு வழியா மாட்டிக்கிட்டேன், நான் என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவர் அழுதுட்டே இருக்கும்போது இந்த எபிசோட முடிச்சிருப்பாங்க. இதுக்கு அடுத்த வீடியோ இருந்துச்சுன்னா அது நம்ம சேனல்லே பார்த்துடலாங்க. இத்தனோட வருது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.